பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓட வேண்டும். சீராக்கின் புத்தகம் இருபத்தி ஒன்று ரெண்டு. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி ஒன்றாம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே புனித அகஸ்தினாரின் விழாவை கொண்டாட திரு அவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நேற்று நாம் புனித மோனிகாவினுடைய விழாவை, அதாவது புனித அகஸ்தினாரினுடைய தாயாரினுடைய விழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். புனித மோனிகா தன்னுடைய மகன் அகஸ்தினாரின் மனமாற்றத்திற்கு இடைவிடாத ஜெபத்தின் வழியாக அவருடைய வாழ்வை மாற்றினார். அது மட்டும் இல்லாமல் புனித அம்ப்ரோசியாரினுடைய தொடர் ஜெபத்தின் வழியாகவும் அவர் தன்னுடைய வாழ்வை திரு அவைக்காக முழுவதும் அர்ப்பணித்து கொண்டார். இன்று சிறப்பாக நாம் புனித அகஸ்தினாரை பற்றி சிந்திக்கின்ற அந்த தருணத்திலே அவர் தொடக்கத்திலே பாவம் செய்திருந்தார். தன்னுடைய வாழ்வை மாற்றிய பிறகு மீண்டும் அவர் பாவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பானது அவருக்கு வந்தது. அதாவது அவர் கார்த்தேஜ் நகரின் வழியாக நடந்து செல்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே பாவம் செய்த ஒரு சில கஸ்டமர்ஸ் அவரை பார்த்து, இப்பொழுது நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், ரூம் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அந்த தருணத்திலே புனித அகஸ்தினாரின் வார்த்தை, பழைய அகஸ்தினார் இறந்து விட்டார், இப்பொழுது இருக்கக்கூடிய அகஸ்தினார் கிறிஸ்துவில் உயிர் பெற்ற புதிய அகஸ்தினார் என்று அந்த கஸ்டமர்களை பார்த்து அவர் கூறினாராம். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதே விழிப்புணர்வை நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எதிர்பார்க்கிறார். ஏனென்று சொன்னால், ஒரு திருடன் ஒரு வீட்டிற்கு திருட வருகிறான் என்று சொன்னால் எந்த நேரத்திலே அந்த திருடன் வருகிறான் என்று அந்த வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் அந்த திருடனை திருட விடமாட்டார். அதே போலத்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுது இறப்போம் என்று யாருக்கும் தெரியாது. இருபது வயதிலோ நாற்பது வயதிலோ அறுபது வயதிலோ நூறு வயதிலோ என்று நமக்கு தெரியாது. நாம் எப்பொழுது எந்த நொடி பொழுதில் எந்த சூழ்நிலையில் நாம் இறந்தாலும் நாம் நம்முடைய வாழ்வை சரியாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் எந்த நேரத்தில் வந்தாலும் நாம் கடவுள் தரக்கூடிய அந்த நிலை வாழ்வை, விண்ணரசை நாம் பரிசாக்க முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய மத்தேயு நற்செய்தியின் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனவே எப்பொழுது நமக்கு இறப்பு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாம் விழிப்பாக இருந்து நம்முடைய அன்றாட பணிகளை செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசுனுடைய இன்றைய ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நாம் எவற்றிலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக நாம் நேரத்தை விழிப்புணர்வோடு பயன்படுத்த வேண்டும். புனித அகஸ்தினார் தன்னுடைய இளமையை வீணாக்கி விட்டேன் என்று வருந்தினார். இன்று நாமும் அறியாமலேயே பலவிதமான பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக சமூக ஊடகம், சுகவாழ்வு, தாமதம் ஆகியவற்றில் நேரத்தை வீணாக்குகிறோம். எனவே நேரம் மிக குறுகியது. ஒவ்வொரு நாளும் நாம் விழிப்புணர்வோடு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வை வாழ வேண்டும். இரண்டாவதாக உறவுகளிலே நமக்கு விழிப்புணர்வு வேண்டும். புனித மோனிகா தன்னுடைய மகனுடைய மனமாற்றத்திற்காகவும் தன்னுடைய கணவரும் கூட தவறான ஒரு எப்பொழுதும் தவறான ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடியவராக இருந்தார். அவரையுமே மனமாற்றுவதற்காக அந்த ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அதே போலவே நாமும் இன்று பல குடும்பங்கள், பல நண்பர்கள், பெற்றோர்கள் உறவுகளிலே விரிசலாக இருக்கிறார்கள். நல்ல ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே நாம் ஒருவருக்கொருவர் ஜெபித்து பிரிந்திருக்கக்கூடிய உறவுகளை சீர் செய்து நல்ல ஒரு அன்பை நிலைநிறுத்த வேண்டும். மூன்றாவதாக உண்மையை தேடுதல். அகஸ்தினார் பல தத்துவங்களில் தேடினார். இறுதியில் கிறிஸ்துவில் உண்மையை கண்டார். இன்றைய உலகம் பல தவறான சிந்தனைகள், பொய்யான வாக்குறுதிகள், சுயநல சிந்தனைகள் வழங்குகிறது. விழிப்புணர்வு நம் அறிவையும் இதயத்தையும் உண்மைக்கு திறந்து வைத்து பொய்யை அடையாளம் காண வேண்டும். நான்காவது அறிவியல் தொழில்நுட்ப விழிப்புணர்வு. நவீன உலகில் தொழில்நுட்பம் ஒரு பெரிய ஆசீர்வாதம்தான். ஆனால் அது அடிமையாகும் அடிமையாக்கும் ஆபத்து அதிகமாக இருக்கிறது. எனவே நமக்கு விழிப்புணர்வு தேவை. தொழில்நுட்பத்தை நன்மைக்காக பயன்படுத்தி மனித தொடர்புகளையும் ஆன்மீக தொடர்புகளையும் புறக்கணியாமல் இருக்க வேண்டும். ஐந்தாவது சமூக பொறுப்பு. அகஸ்தினார் ஆயராகிய பின் தனது சமூகத்தை காப்பாற்றும் பொறுப்பை உணர்ந்தார். இன்று வறுமை, அநீதி, சுற்றுச்சூழல் அழிவு போன்ற பிரச்சனைகள் முன்னிலையில் நமக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்வு தனிப்பட்ட ஒரு வாழ்வல்ல, சமூகத்தோடும் இயற்கையோடும் இணைந்த ஒரு வாழ்வாக இருக்கிறது. எனவே நம் சமூகத்தை விழிப்புணர்வோடு பாதுகாப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. இறுதியாக ஆன்மீக வாழ்வு. அகஸ்தினாரின் ஒரு மிக முக்கியமான வாக்கியம், கடவுளை நோக்கி வரும் வரை என் ஆத்மாவுக்கு அமைதி இல்லை. இன்று வேலை, செல்வம், புகழ் ஆகியவற்றில் ஆன்மீகம் பின்தள்ளப்படுகிறது. எனவே மனம் திரும்பி ஜெபம், இறை வார்த்தை வாசிப்பு, சேவை ஆகியவற்றிலே அதிக ஈடுபாட்டோடு நாம் நம்முடைய விழிப்புணர்வை வாழ்வாக்க வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று புனித அகஸ்தினாரனுடைய வாழ்வும் மத்தேயு நற்செய்தியும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாடம், நாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆன்மாவை பாதுகாப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய பாவங்கள் எந்தெந்த வழிகளில் எல்லாம் வருகிறதோ அந்த வழிகளை எல்லாம் நாம் விழிப்புணர்வோடு ஆராய்ந்து தெளிந்து அந்த பாவத்தை விலக்க நாம் முழுமனதோடு முயற்சி செய்ய வேண்டும். அதே தான் சீராக்கின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே பாம்பை கண்டு ஓடுவதைப் போல நாம் பாவத்தை விட்டு ஓட வேண்டும் என்று அந்த இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புனித அம்புரோசியார் சொல்லுவார், நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன பாவம் கூட நமக்கு ஒரு விதமான சுகத்தை தரக்கூடியதாக இருக்கிறதாம். தொடக்கத்தில் சின்ன சின்னதாக இருக்கக்கூடியது நாம் அதை அப்படியே விட்டு விடுகின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்ய தூண்டி நம்முடைய ஆன்மாவை அழிவை நோக்கி இட்டுச் செல்லும் என்று சொல்லுகிறார். எனவே புனித அகஸ்தினாருடைய வாழ்வும் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மைய சிந்தனை, நாம் பாவத்தை விட்டு விடுவதற்கு வரக்கூடிய எல்லா விதமான சூழ்நிலைகளை நாம் தவிர்க்க வேண்டும். பாவத்தை நாம் அதோடு பாவத்தோடு வாழ வேண்டும் என்று வரக்கூடிய எல்லா சூழ்நிலையும் தவிர்த்து வாழ்கின்ற பொழுது நாம் உண்மையான விழிப்புணர்வை பெற்று இறைவன் தரக்கூடிய இறையாட்சியை நாம் இந்த மண்ணிலேயே கட்டி எழுப்ப முடியும். அதன் மூலமாக பிறரும் இறையாட்சியை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.